வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் சில நாட்களுக்கு முன்னாடி ஒன்று சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு? ராம் ஜென்மபூமி முடிஞ்சிருச்சு, மற்றபடி காசி மதுரா இந்த ரெண்டுலையும், காசி விஸ்வநாதர் கோயில் பக்கத்துல அங்க உள்ள மசூதி, மதுரா கிருஷ்ணன் ஜென்மபூமின்னு கருதப்படுற அந்த இடத்துல உள்ள மசூதி, இந்த ரெண்டையும் பத்தி அவர் சொல்றாரு. அந்த இடத்துல வந்து அந்த மசூதிகள்லாம் இருக்கக்கூடாது, அங்க இந்த கோ இந்து கோயில்கள் தான், மாபெரும் இந்து கோயில்கள் தான் எழுப்பப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல் இருக்கு. நாங்க இதுல ஆர்எஸ்எஸ் தலையிட மாட்டோம், ஆனா ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் இதுக்காக வேண்டி போராட்டம் நடத்துனா அவங்க தனிப்பட்ட முறையில பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்து மிஸ்சிவஸ். ஏன்னா ஆர்எஸ்எஸ் நடத்துன்னு சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு உள்ள சட்டப்படி, பிஎன்எஸ் சட்டப்படி அவர் குற்றவாளியாக கருதப்படுவார். He will be an accused. அதனால ஆர்எஸ்எஸ் மற்றபடி அவங்க செய்யலாம், அவங்க விருப்பம் அப்படின்னு சொன்னா அவங்களை தூண்டி விடுறதானே இது. இப்ப ஏற்கனவே வந்து பார்லிமெண்ட்ல சட்டமே போட்டாங்க. இதுல ராம் ஜென்மபூமி வந்து இத்தனை வருஷமா வந்து ஒரு தகராறு பிடிச்ச இடமா இருக்கிறதுனால அது கோர்ட்டுக்கு போய் தீர்ப்பு வாங்கிட்டோம். ஆனா மத்த எல்லாமே வழிபாட்டு தலங்கள் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல யார் யார் வழிபாட்டு தலங்களா இருந்ததோ அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டமே போட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களே சொல்லியிருக்காங்க, நாங்க ராம் ஜென்மபூமிக்கு வரோம், மற்றதெல்லாம் நடத்த மாட்டோம், கிளர்ச்சி நடத்த மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இன்னைக்கு வந்து எப்படின்னா கிளர்ச்சி நடத்த நடத்தணும், நாங்க ஆர்எஸ்எஸ் பேர்ல நடத்த மாட்டோம், தனிப்பட்ட முறையில இப்போ அவங்க போனாங்கன்னு சொல்லி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னா மொத்தத்துல இதுக்கெல்லாம் என்ன முடிவுன்னு சொல்லி நம்ம யோசிக்கணும். உலகத்துல எங்க பார்த்தாலுமே எங்க பார்த்தாலுமே என்ன நடந்திருக்குன்னா, ஏதாவது ஒரு மதம் அரசின் ஆதரவு பெற்றதாக ஆகிவிட்டால் உடனடியா அந்த மதம் பண்ற முதல் காரியம் மற்ற மதங்களையெல்லாம் வந்து ஒழிச்சுக்கிட்டு அவங்க வழிபாட்டு தலங்களை பறி. இங்க மட்டும் இல்ல, ரோம்ல வந்து பேந்திக் ரிலிஜன் தான் முதல்ல இருந்தது, இயற்கை வழிபட்டவர்களுடைய ஆலயங்கள் தான் இருந்தது. கிறிஸ்தவ மதம் அரசின் அங்கீகாரம் பெற்ற உடனே அந்த ஆலயங்கள் அத்தனையும் சர்ச்சுகளாக மாற்றப்பட்டன. இது வரலாற்று உண்மை. ஆப்பிரிக்காவிலையும் அது மாதிரி பழங்குடி மக்களுடைய வழிபாட்டு தலங்கள் எல்லாம் அது இவங்க சர்ச்சுகள்ல இருந்து போன உடனே, இது பிரச்சாரத்துக்கு போன உடனே அவைகளெல்லாம் மாற்றினார்கள். அதே மாதிரி அந்த காலத்துல வந்து இவங்க முஸ்லிம்கள் இங்க படையெடுத்து வந்தபோது இந்துக்களுக்கு சொந்தமான கோயில்களை வந்து மாத்தினாங்க. இப்ப இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போனோம்னா, இப்ப இது திருப்பதியில வந்து ஏழுமலை ஏழுமலையான் கோயில் இருக்கு, வெங்கடாஜலபதியுடைய கோயில் இருக்கு. அது வந்து வைணவத்தலமா சைவத்தலமானு ஒரு பெரிய போராட்டமே நடந்தது. கடைசியில் கிருஷ்ணதேவராயர் வந்து உட்கார்ந்தார் அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் சொல்றதுக்கு. அப்போ ராமானுஜர் வந்து இது வைணவத்தலம் அப்படின்னு சொல்லிட்டு வாதிட்டார். அவருடைய வாத திறமைக்கு முன்னாடி சைவ சமயத்தை சேர்ந்தவங்க நிக்க முடியல, அதனால அது வந்து ஆஹ் ஒரு வைணவத்தலம்னு சொல்லி சொல்லப்பட்டது. வேங்கட சுப்பிரமணியன் ஒரு பேர் இருக்கு, பல நூற்றாண்டு காலமா தமிழ்நாட்டுல இருக்கு. அது ஒரு ஆதாரம். ஒரு காலத்துல சுப்பிரமணியன் கோயிலா அது இருந்தது. அதுக்கும் முன்னாடி பார்த்தோம்னா இவங்க எம்எஸ் வந்து அங்க போயிருந்த போது அவங்க வந்து இதை வந்து இமேஜை வந்து கடவுளுடைய இந்த வெங்கடாஜலபதி இமேஜ் இருக்கு, இந்த சிலை இருக்கு, அதை ஆலிங்கனம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. சாதாரணமா அப்படி அனுமதி யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. ஆனா எம்எஸ் அப்படி ஆலிங்கனம் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்ட போது அவங்களுடைய சுப்பிரபாதம் தான் தினம் வந்து பிராட்காஸ்ட் பண்றாங்க இதுல வந்து கோயில்ல வந்து. அதனால அவருக்கு அனுமதி கொடுத்ததாகவும், அப்படி அனுமதி கொடுத்த போது அவங்க கட்டி பிடிச்ச போது பின்னாடி வந்து சிலைக்கு வந்து முடி வந்து சடை இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்து வியந்ததாகவும் ஒரு செய்தி இருக்கு. இது உண்மையா இருந்ததுன்னா ஏற்கனவே அங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இருக்கிற பாலாஜிக்கு முன்னாடி இருந்தது சுப்பிரமணிய சுவாமி, அது சைவத்தலமா இருந்தது. அதுக்கு முன்னாடி மா வர்ஷிப், மதர் வர்ஷிப், அன்னை வழிபாடு இருந்தது. அங்க வந்து அந்த சிலை வந்து முதல்ல வந்து அன்னையுடைய சிலையா இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது இந்த சடை இருந்ததுங்கிறது இந்த செய்தி உண்மையா இருக்கும்னா அது ரொம்ப பெரிய ஆதாரம். ஏன்னா அந்த காலத்துல ஆண்களும் பெண்களும் வந்து பெருசா தான் முடி வச்சுக்கிட்டாங்க. ஆனா ஆண்கள் வந்து சீனால மட்டும் தான் சடை போட்டிருந்தாங்க. இங்க இந்தியாவில ஆண்கள் சடை போட்டதில்ல, ஆனா பெண்கள் சடை போடுவாங்க. ஸோ அப்ப நம்ம சொல்லுவோமா, இப்ப வரிசையா வந்து முதல்ல வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து முருகன் கோயில வச்சிருங்க, அதுக்கப்புறம் வந்து தேவி பராசக்தி அல்லது ஏதாவது ஒரு மா மாதா பேர் சொல்லி அப்படின்னு மாத்திருங்கன்னு சொல்லி இப்ப சொல்ல முடியுமா? இது வந்து நம்ம அழகர் கோயில்ல உள்ள அங்க வைணவ தலம் ஒன்று இருக்கு. அங்க வைணவ தலம் இருக்கு, முருகன் கோயில் இருக்கு, பக்கத்துல பக்கத்துல. இந்த வைணவ தலத்தை பற்றி தோப்பா என்கிற ஆய்வா ஆய்வாளர் இறந்து போயிட்டார், மிகச்சிறந்த ஆய்வாளர். அவர் வந்து ரொம்ப அருமையான விளக்கங்கள் கொடுத்து சொல்லியிருக்கார். இது வந்து வைணவ தலமாக இருந்தது இல்லை, இது வந்து சமண மதம்னு நினைக்கிறேன், சமண தலமா சமண மத கோயிலாக இருந்தது அல்லது புத்த மத கோயில், I am not sure அப்படின்னு சொல்லி எல்லா ஆதாரங்களோடையும் அவர் வந்து புக் எழுதியிருக்காரு. அப்ப நம்ம சொல்லிடுவோமா, இதை மட்டும் இதை மாத்தி நம்ம வந்து சமணர்களும் பௌத்தர்களும் இன்னைக்கு வந்து இதே மாதிரி இந்துக்கள் சண்டை ஓட்டுற மாதிரி சண்டை போட்டாங்கன்னா அப்ப அவங்க கேட்ட மாதிரி எல்லாத்தையும் கொடுத்துருவோமா? நம்ம இன்னைக்கு முஸ்லீம்களை விட்டுட்டு இவங்களுக்கு கொடுத்துருவோம்னு நம்ம சொல்றோமே, அது மாதிரி அது எல்லாத்தையும் கொடுத்துருவோமா? அப்ப இதுக்கெல்லாம் ஒரு முடிவே கிடையாது. ஒரு காலத்துல வந்து இவங்க வந்து ஜெருசலேம் யாருகிட்ட இருக்கணும்னு சொல்லி எங்கேயோ உட்காந்துக்கிட்டு போப்பாண்டவர் வந்து அங்க உள்ள British king, French king, German king எல்லாரையும் போய் அடிச்சுட்டு வா, அங்க இவங்க வந்து முசல்மான்ஸ் இருக்காங்க, அவங்ககிட்ட இருந்து அதை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இங்க வந்தாங்க. வந்து சண்டையெல்லாம் போட்டு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இங்க இருந்த கல்ஃப்ல இருந்த மக்கள் வந்து தங்களுடைய சொந்த பூமியில இருந்து சண்டை போடுறாங்க, இவங்க வெளியில இருந்து வந்து சண்டை போட்டாங்க. அதுல ரிச்சர்ட் the line ஒரு அரசரை பத்தி சொல்லுவாங்க, அவர் இறந்து போயிட்டார், இங்க வந்து இறந்தே போயிட்டார். அவர் நல்ல மா நல்ல மனிதராக நல்ல அரசராக இருந்தார். அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் தம்பி வந்து ஒரு கொடுங்கோலனா மாறின உள்ள மன மனம் உள்ளவன், அவன் அங்க அரசனாகி மக்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க. இதெல்லாம் வரலாறு. இன்னைக்கு வந்து எல்லாரும் ஒற்றுமையா இல்லையா அந்த இடத்துல? ஜெருசலேம் வந்து மூன்று சமயங்களுக்கும் பொதுவானது, ஜூயிஷ் ரிலிஜன், கிறிஸ்டியானிட்டி, முஸ்லிம்ஸ் மூணு பேருக்கும் பொதுவானது அப்படின்னு ஏத்துக்கலையா? அப்ப இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன? மத ஆச்சரியங்களை கடந்து நல்லுணர்வை நல்லிணக்கத்தை வளர்த்துக் கொள்வதுதான் சரியாக இருக்கும். மோகன் பகவத் சொல்லியிருக்கின்ற இந்த கருத்து மிக மிக விஷமத்தனமானது.
இது பல தேவையற்ற வன்முறைகளுக்கு வித்திடுவதாக அமைந்துவிடும். அவங்க இனிமே வந்து இந்த நாட்டுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல யார்கிட்ட எது இருந்ததோ அப்படி இருக்கட்டும்னு சொல்லி சட்டம் போட்டாங்களே, அந்த சட்டத்தை மதித்து நடந்தால் அது நாட்டிற்கு நல்லது, இங்குள்ள அத்தனை மனிதர்களுக்கும் நல்லது, இங்குள்ள அத்தனை சமயங்களுக்கும் நல்லது. நன்றி, வணக்கம்.